காட்டில் கடுமையான சண்டை இரண்டு யானைகளின் நடுவிலே. இதில் எந்த யானை வெற்றி பெறும் என்று தெரியாத அளவு கடுமையான சண்டை நடக்கிறது. இங்கு குட்டி எதையும் அறியாது சந்தோஷமாக இருக்கிறது. சண்டை நீண்டு கொண்டே செல்கிறது. பயங்கரமான மோதலுக்கு பிறகு ஒரு அமைதி. உணவு தோழி. உணவு மிகவும் அவசியமான ஒன்று இவைகளுக்கு. உணவு தேடுவதில் குறியாக உள்ளது. இந்த யானை குடும்பம் இரண்டு குட்டிகளுடன் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த குட்டிகள் துள்ளி துள்ளி விளையாடுகிறது. காட்டில் மிக மிக சகஜமான ஒரு வாழ்க்கை. இந்த பிரைடுகள் உணவுக்காக எதிர்பார்த்து காத்து இருக்கிறது. யானை அவைகளை விரட்டி அடிக்கிறது. சிங்கத்தின் பார்வை காண்டாமிருகத்தின் குட்டி மீது படுகிறது. எதையும் அறியாத குட்டி விளையாடுகிறது. இந்த சிங்கங்களுக்கு உணவு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. வேட்டையாடுவதில் கைதேர்ந்தவை. காண்டாமிருகத்தின் குட்டியை கண்காணிக்கிறது. எப்படியாவது அதை பிடித்தே தீர வேண்டும் என்று. காண்டாமிருகம் இருக்கும் வரை அது அவ்வளவு சுலபமானது அல்ல. மீண்டும் தாக்குகிறது குட்டியை. என்ன நடக்கிறது? குட்டி ரொம்பவும் கடினமான ஒரு இடத்தில் தான் இருக்கிறது. என்னதான் நடந்தாலும் தாயை பிரியாமல் அதனோடவே செல்கிறது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறது சிங்கம்.
காண்டாமிருகத்தின் குட்டியை பிடிக்க முயற்சி நடந்து கொண்டே உள்ளது, ஆனால் முடியவில்லை. ஆனால் தாயை பிரிந்து விட்டது இந்த காண்டாமிருகத்தின் குட்டி. மீண்டும் தன் தாயை பார்த்தவுடன் மகிழ்ச்சியில் ஓடுகிறது. காண்டாமிருகத்தின் குட்டி அதன் குடும்பத்தை பார்த்துவிட்டது. ஏன் என்னை விட்டு சென்றாய் என்று தாயோடு சண்டை போடும்போது அது ஆனந்தமடைகிறது. தன்னுடைய தாயுடன் அது சேர்ந்து விட்டது.